நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு ஆப்பு வச்ச நீதிமன்றம், திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அதிரடி காட்டிய நீதிபதிகள். உச்ச நீதிமன்றமாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, உயர் நீதிமன்றம். நாங்கள் தீபத்தூணில் தீபம்லாம் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமும் சரி, இந்து அறநிலையத்துறையும் சரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மேல்முறையீட்டுக்கு போனாங்க. அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. நேற்று விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்த உடனே நீதியரசர்கள் ஏகப்பட்ட கேள்வியை தமிழக அரசாங்கத்தின் சார்பிலும் சரி, இந்து அறநிலையத்துறை சார்பிலும் சரி நிறைய கேள்விகளை அவங்க இடத்துல அடுக்குனாங்க. அதில் ஒரு கேள்வி எனக்கு என்னவோ திமுகவுக்கு மீண்டும் ஆப்பு வச்ச மாதிரி இருந்தது. அது என்னன்றது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இங்க பாருங்க, பாலிமர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் கார்டு வந்திருக்குது, நீங்களே படிச்சு பாருங்களேன். என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீதியரசர்கள் பொறுத்த வரைக்கும் ஏங்க ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டாரு. அந்த உத்தரவிட்டதை நீங்க ஏன் நடைமுறைப்படுத்தக்கூடாது? தீபம் ஏற்றுகின்ற இடத்தை ஏன் வந்து பரிசீலிக்க கூடாது? வேற இடத்துல ஏத்தணும்னு சொல்லிவிட்டு ஏன் அதே இடத்துல ஏத்தணும்னு மட்டும் நீங்க அடம் பிடிக்கிறீங்க? அது மட்டும் கிடையாது, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வந்திருக்கின்ற எல்லா தீர்ப்பையும் காட்டுறீங்க. ஓகே, எந்த தீர்ப்பிலும் சரி புதிய இடத்துல வந்து தீபம் ஏற்றக்கூடாது என்று யாருமே தீர்ப்பு வழங்கலையே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் புதிய இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது? அதை ஏன் இந்து அறநிலையத்துறையானது பரிசீலிக்க கூடாது? அது என்ன தடையா இருக்கிறது? உயரமான இடத்துல தீபம் ஏற்றினோம் என்றால் எல்லோருக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் தானே அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றிருக்காங்க. ஏன் இப்ப தமிழக அரசாங்கமானது அந்த இடத்துல தீபத்தை ஏத்தக்கூடாது அப்படின்னு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுகின்ற இடத்தை நீங்க மறுபரிசீலனை செய்யணும். ஆண்டு ஆண்டு காலமா நாங்க இங்க தான் ஏத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. புதிய இடத்துல மனுதாரர் கேட்டிருக்கிற இடத்துல ஏன் தீபம் ஏத்தக்கூடாது சொல்லுங்க அப்படின்னு அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர்கள் கேள்வி எழுப்புனாங்க. இதுல இருந்தே தெரியல, திமுக அரசாங்கமானது நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தல, ஆணவ போக்கோடுன்னு செயல்படுகிறது. அதனால ஒரு நீதியரசரை அவமதிக்கும் விதமாக, நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக அதுலயும் தீர்ப்பு வழங்கி மூணு நாள் வரைக்கும் சும்மா இருந்துட்டு அதற்கு பிறகு மேல்முறையீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது என்ற அடிப்படையில தான் மேல்முறையீட்டிலும் சரி, தள்ளி வைக்கப்பட்ட வழக்கிலும் சரி, மீண்டும் நீதியரசர்கள் திமுக எத்தனையோ விளக்கம் அளித்த பிறகும் கூட நீங்க ஏன் வந்து புதிய இடத்துல தீபம் ஏற்றுறதுக்காக பரிசீலனை செய்யக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. அதுக்கு திமுக என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
பாருங்க, தீபம் ஏற்றுவதை வந்து நீதிமன்றம் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஆஜரான பி எஸ் ராமன் அவர்கள் மூத்த வழக்கறிஞர் சொன்னார். பின்ன யாருங்க முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது தேவஸ்தானம் முடிவெடுக்க வேண்டும், இந்து அறநிலையத்துறையானது முடிவெடுக்க வேண்டும், கோயில் செயல் அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. மரபுகளை மாற்றக்கூடாது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ராம ரவிக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் தீபம் ஏற்றக்கூடாது, இந்த இடம் வந்து மரபுபடி ஏற்றக்கூடாது, இது வந்து மோட்ச தீபம், நீங்க தீபத்தூண் இருக்குல்ல அங்கதான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு இவர் வந்து இன்னைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. சரி, அவர் சொல்ற இடத்துல நீங்க போய் ஏத்துங்கன்னு உத்தரவிடுறீங்க, நாங்க போய் அந்த இடத்துல ஏத்துறோம். நாளைக்கு இன்னொருத்தர் வந்து ஏங்க அந்த இடம் ஏத்த வேணாங்க, வேற இடத்துல ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு குதிரை சுனைன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல தீபம் ஏத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒருத்தர் மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். இப்படி ஆளுக்கு ஒரு இடத்தை காட்டி அங்கேயே தீபம் ஏத்தக்கூடாது, இங்கேயே ஏத்துறீங்க அப்படின்னு வரிசையா வந்துருவாங்க. அப்புறம் எங்க தான் தீபம் ஏத்துறது? ஆளுக்கு ஒரு இடம் கேட்கின்ற போது எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்ற முடியுமா அப்படின்னு தமிழக அரசாங்கமானது தன்னுடைய வாதத்தை வச்சுது. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ராம ரவிக்குமார் அவர்கள் இந்த கார்த்திகை தீபம் தீபத்தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை எழுதி இந்து அறநிலையத்துறையினுடைய செயல் அலுவலர்கிட்ட கொடுத்திருக்கிறார். உடனடியாக செயல் அலுவலரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ராம ரவிக்குமாருடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டு இருக்கிறார். அது சட்டப்படி தப்பு. ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறாருன்னா அந்த கோரிக்கையை இணை ஆணையர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஆனால் ராம ரவிக்குமார் அவர்கள் கொடுத்த அந்த கோரிக்கை மனுவை செயல் அலுவலரே வந்து பாத்தீங்கன்னா எதற்காக நிராகரிச்சாரு? இணை ஆணையர்கிட்ட எதுக்கு கொண்டு போல? அப்போ அதிகார துஷ்பிரயோகம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் செயல் அலுவலர் செய்திருக்கிறார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேள்வி கேட்டாங்க. கோயில் செயல் அலுவலரால பதில் சொல்லவே முடியல. அது மட்டும் இல்ல, வழக்கு தொடங்குகின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர்கள் திமுகவுக்கு அதிரடி காட்டினாங்க. என்ன அதிரடி அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாங்க நிறைய இந்த வழக்குல இடையிட்டு மனு வந்து பாத்தீங்கன்னா தாக்கல் பண்ணணும், எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க இந்த வழக்கு சென்ற வெள்ளிக்கிழமை நடந்தது, நாங்க அடுத்த வெள்ளிக்கிழமை மீண்டும் விசாரிப்போம்னு சொன்னோம். இடையில புதன்கிழமை வரைக்கும் நீங்க எந்த ஒரு இடையீட்டு மனுவா இருந்தாலும் நீங்க தாக்கல் பண்ணலாம். ஆனா புதன்கிழமை வரைக்கும் நீங்க சும்மா இருந்துட்டு இப்போ வந்து நாங்க இடையீட்டு மனுவை தாக்கல் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? இந்த கோயில் விஷயத்துல அனைவரும் சும்மா இருந்தீங்கன்னா இல்ல அமைதியா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை அழகா முடிஞ்சிருக்கும். ஆனா ஆளுக்கு ஒரு விஷயம், ஆளுக்கு ஒரு வழக்கு, இப்படி வரிசையா வந்தா இந்த பிரச்சனை தீரவே தேராது. முதல்ல இந்த வழக்கு தொடர்பாக அனைவரும் அமைதியா இருங்க, பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு சாட்டை அடியாக வழக்கு தொடங்குகின்ற போதே வந்து பாத்தீங்கன்னா ஆப்ப பெருசா சொருகினார். அதுக்கப்புறம் திமுக தரப்பிலிருந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, தீபம் தானே ஏற்ற சொல்றீங்க அப்படின்னா அது தீப கல்லே இல்லைன்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் நீதியரசர் கிட்ட அது தீபத்தூணே இல்லைங்க, அது சர்வே கல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது கிரைனைட் கல்லு, அது வந்து பாத்தீங்கன்னா தீபத்தூண் மாதிரியான சிற்பங்கள் செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த கல்லுலாம் கிடையாது, அது ஒரு கிரைனைட் கல்லு அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தின் சார்பிலும் சரி கோயில் அலுவலர் சார்பிலும் சரி வாதம் வைக்கப்பட்டது. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது கிரைனைட் கல்லா, அது தீபத்தூண் இல்லையா, ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். உடனடியாக திமுக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க அதுதான் தீபத்தூண் என்று ராம ரவிக்குமார் அவர்கள் வாதாடுறாருங்க, அவர்கிட்ட ஆதாரம் கேட்டுங்க, அவர் வந்து தீபத்தூணுன்னு சொல்லுவாரு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஆதாரம் கொடுக்கணுமா, அவர் தான் ஆதாரம் கொடுக்கணும் அப்படின்னு திமுகவினர் வந்து வாதாடினாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்னையா நியாயம் இது, நீ நில அளவை கல்லு அப்படிங்கிற, நான் வந்து உங்ககிட்ட வந்து அது நில அளவை கல்லா இருக்குது, கிரனைட் கல்லா இருக்குது அப்படின்னு நீ சொல்லுகின்ற போது நீ ஆதாரம் குடியா அப்படின்னு கேட்டா நீ ராம ரவிக்குமார் கிட்ட வாங்கிக்கன்னு சொல்ற. நாங்க அது தீபத்தூணா இல்லையே என்பதை பற்றியான ஆதாரத்தை ராம ரவிக்குமார் கிட்ட வாங்கிக்கிறோம், ஆனா இது நில அளவை கல்லு, இது கிரனைட் கல்லுன்னா அதுக்கான ஆதாரத்தை நீ கொடு அப்படின்னாங்க. திமுக காரங்களால பேசவே முடியல. கேட்டா இங்கிலீஷ்காரனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு இந்த மாதிரி காலகட்டங்கள்ல மலை மீது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லானது நடப்பட்டது அப்படின்னு கம்பு சுத்துனாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அது நில அளவை கல்லா இல்ல தீபத்தூணா என்று ஆய்வு செய்வதற்கு நாங்க உத்தரவிடுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர்கள் சொன்னாங்க திமுக எதிராக. நீங்க அப்படிலாம் உத்தரவிட முடியாது, அது தீபத்தூணா இல்லையா என்ற விஷயம் எல்லாம் நில அளவை கல்லு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் யார் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னாங்களோ அவங்க தான் நிரூபிக்க வேண்டும். அதனால அவங்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் நாம் ஒரு முடிவுக்கு வரலாம், அதற்கு பிறகு அதை ஆய்வதை பற்றி நாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த தீபத்தூணு தீபத்தூணுன்னு சொல்றாங்கல்ல, அந்த தீபத்தூணை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு கோயில் அலுவலர்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் திமுக வழக்கறிஞர்கிட்டையும் கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அந்த தீபத்தூணை பொறுத்த வரைக்கும் அது கோயிலுக்கு சொந்தமானது, அதோட தர்காவுக்கு பக்கத்துலயும் இதே மாதிரி ஒரு தூண் இருக்குது, அதுவும் கோயிலுக்கு சொந்தமானது தான். சரி, இந்த தூணானது எவ்வளவு தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க திமுக சார்பில். ஏங்க இது வரைக்கும் வந்திருக்கின்ற தீர்ப்புல எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட தர்காவுக்கும் கோயில் நிலத்துக்கும் இடையில ஒரு பதினஞ்சு மீட்டரு தூரம் இருந்தா போதும், நீங்க தீபத்தை எங்க வேணாலும் ஏத்திக்கலாம், இந்துக்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லுகின்ற போது ஐம்பது மீட்டர் தொலைவில் தீபக்கல் இருக்கின்ற போது ஏன் அங்க தீபம் ஏத்தக்கூடாது?
அப்படின்னு நீதியரசர் கேட்டாங்க. இல்ல இல்ல, அங்க சமய ஒற்றுமை மத நல்லிணக்கம் பாதிப்படையும், பிரச்சனை எழும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பில் சொன்னாங்க. என்னங்க, அவங்க இடத்துல எங்க வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம், ஆனா அவங்க இடத்துல தீபம் ஏத்துறதுக்கு இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? அப்போ மத நல்லிணக்கத்துக்கு எதிராக யார் இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் அப்படியே பதறி போச்சு. உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராம ரவிக்குமார் யாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரீதியில ராம ரவிக்குமார் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஐயா ராம ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் நினைக்கிறீங்க, அவர் பொதுமக்கள் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர் எஸ் எஸ் காரரு, இந்து முன்னணிக்காரரு. அவர் என்ன பண்ணுவார் பின்ன? அவர் எப்போதும் சர்ச்சைக்குரிய விஷயத்துல தான் கவனம் செலுத்துவாரு. அதனால ராம ரவிக்குமாரனுடைய வாதத்தை மட்டும் அடிப்படையா வச்சு நீங்க எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. எல்லாருடைய கருத்தையும் கேளுங்க, எல்லாருடைய கருத்தின் அடிப்படையில முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார் அவர்கள் இந்து முன்னணி அவர் கருத்தை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது மட்டும் கிடையாது, ராம ரவிக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நிவாரணம் கேட்டாரோ அந்த நிவாரணத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜி ஆர் சாமிநாதன் வழங்காம அவரு சுதந்திரமாக ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் ராம ரவிக்குமார் அவர்கள் கேட்காத பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அள்ளி தந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். அப்படின்னா யா தந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. தீபத்தை பொறுத்த வரைக்கும் நாம ஏற்கனவே சொன்னோம், கோயிலில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் தான் ஏத்துவாங்க, இல்ல சாமியார்கள் தான் ஏத்துவாங்க. எப்படி ராம ரவிக்குமாரும் அவருடன் இருக்கிற பத்து பேரும் போய் மலைக்கு மேல தீபம் ஏத்துவாங்க? அதுலயும் அந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றாண்டு காலமாக நம்ம கோயில் இருக்கு இல்லையா, அந்த பிள்ளையார் கோயிலுடைய உச்சியில தான் தீபம் ஏத்துவோம், வேற எங்கேயுமே ஏத்துனது கிடையாது. அப்படி இருக்கும்போது புதுசா ஒருத்தர் போய் அங்க தீபம் ஏத்துறாருன்னா ஆகமம் பாதிப்படையாதா? எப்படி ராம ரவிக்குமார் மலை மேல ஏறுவாரு, தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கோயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும், மதுரை உயர் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் பற்றி தெரியாத மாதிரியே பேசுறீங்களாப்பா. மதுரை திருப்பரங்குன்றம் மலையோ இல்ல கோயிலோ வந்து பாத்தீங்கன்னா அது இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது, தேவஸ்தானத்துக்கு சொந்தம் இல்லை. அதனால முடிவுகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் எடுக்கலாம், அரசாங்கம் எடுத்து யார் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம், நம்பிக்கை உள்ளவங்க. அதனால தேவஸ்தானம் முடிவு பண்ணணும் தேவஸ்தானம் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு போர்டை கூட்டின்னு வந்து வைக்காதீங்க அப்படின்னு செம்மையான குறுக்கு மறுக்கான கேள்விகளை கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து பல வழக்குகள் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக நடந்திருக்கு. எந்த வழக்கிலுமே வந்து அங்க ஒரு தீபத்தூண் இருக்குது, அந்த தூண்ல தான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு யாருமே கேட்கல. தொண்ணூத்தி ஆறு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தனை வழக்குகளிலும் அங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல. அங்க ஒரு கல் இருப்பதாக குறிப்பிடவே இல்லை. இல்லாத வழக்கத்தை இவர் ஏன் கொண்டு வந்து சேர்க்கிறாரு அப்படின்னு வந்து திமுக சார்பில் வாதத்தை வச்சாங்க.
ஆனா இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலம் வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக பல்வேறுபட்ட வழக்குகள் நடந்திருந்தாலும் அந்த வழக்குகள் அத்தனையும் வந்து வெவ்வேறு விஷயங்களுக்காக போயிருக்காங்க. தீபம் ஏத்துறது தொடர்பாக யாரும் போல. அப்படி போயிருந்தாலும் சரி, அவங்க உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அந்த உச்சி பிள்ளையார் கோயில் மீது வந்து தீபம் ஏத்தாம மாற்று இடத்துல ஏத்தணும் என்று தொண்ணூத்தி ஆறுலயும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் கேட்டிருக்காங்க. ஆனா அந்த தீர்ப்புலாம் என்ன சொல்லப்பட்டுன்னு கேட்டீங்கன்னா, மரபுபடி எங்க ஏத்துவீங்களோ அங்க ஏத்துங்க. மனுதாரரை பொறுத்த வரைக்கும் வருஷா வருஷம் வந்து இந்த தீபத்தை இங்க ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா நாட்டுக்கு நல்லது இல்ல, இது மோட்ச தீபம் ஏத்துற இடம், கார்த்திகை தீபம் என்பது வேற, அங்க போய் ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது நீதியரசரை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமா எங்க ஏத்துமோ அங்க ஏத்துங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு, அப்புறம் தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திமுக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, பாரம்பரியமா ஏத்துக்கின்ற இடமே வந்து பாத்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயில் தான். அங்க இருக்கிற தீபத்தூண்ல கிடையாது, அது தீபக்கல்லே கிடையாதுங்க, அது வந்து சர்வே கல் தான் அப்படின்னு அடிச்சு சொன்னாங்க. ஆனா நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அது தீபத்தூண் தான், நாயக்கர் காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றப்பட்டிருக்குது, அதற்கான ஆவணங்கள் இருக்குது, அந்த கல்லிலே கல்வெட்டு இருக்கிறது. அதை தான் குறிப்பிட்டு நீதியரசர்கள் பாரம்பரியமா எங்க ஏத்துவீங்களோ அங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், ஏம்பா வழக்கமா எங்க ஏத்துவீங்களோ அங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்புண்டு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணிருக்கலாம், இந்த பாருங்க, உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்திருக்காங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குது, நீங்க வேற ஒரு இடத்துல கை காட்டுறீங்களே அதெல்லாம் கிடையவே கிடையாது என்று மறுத்திருப்பாங்க. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அங்க நாயக்கர் காலத்துல இருந்து அதுக்கு முன் இருந்து அது தீபத்தூணா இருப்பதனால தான் பாரம்பரியமான இடத்துலயே நீங்க தீபம் ஏத்துங்க, இந்த இடத்துல தான் ஏத்தக்கூடாது அப்படின்னு போது இந்த அறநிலையத்துறைக்கும் கோயிலுக்கும் ஏற்கனவே உத்தரவிட்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன வாதங்கள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா கோயில் சார்பிலும் சரி, இந்த அறநிலையத்துறை சார்பிலும் சரி, தமிழக அரசாங்கத்தின் சார்பிலும் சரி, முழுக்க முழுக்க வாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வச்சாங்க. ஆனா அடுத்தது யார் வாதத்தை வைக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திங்கட்கிழமை வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. அன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தின் சார்பில் தான் வாதம் வைக்க போறாங்க. அது மட்டும் கிடையாது, செவ்வாய்க்கிழமை தான் வந்து பாத்தீங்கன்னா ராம ரவிக்குமார் இருக்கார் இல்லையா, அவர் சார்பில் வந்து பாத்தீங்கன்னா வாதத்தை வைக்க போறாங்க. அப்பதான் வந்து திமுக சொல்லியிருக்கின்ற எல்லா குற்றச்சாட்டுக்கும் உரிய ஆவணங்களையும் உரிய பதிலும் தர போறாங்க. அப்போ நீதியரசர்கள் கேட்ட கிராஸ் கேள்விக்கு இப்பவே திமுகவால பதிலளிக்க முடியல. ராம ரவிக்குமார் அவர்கள் தருகின்ற ஆவணங்களுக்கு திமுகவால என்ன பதிலளிக்க முடியும்? இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்குது, சொல்லி முடிச்சிடுறேன். தர்காவுடைய நிலம் எது அப்படின்னு கேட்கும்போது தமிழக அரசாங்கமானது கரெக்டா தர்காவுடைய நிலங்களை பற்றி சொல்றாங்க. ஆனா கோயிலுக்கான நிலம் பற்றி கேட்கின்ற போது தமிழக அரசாங்கமும் சரி, இந்து அறநிலையத்துறையும் சரி, அவ்வளவு சரியான விளக்கம் அளிக்கவே இல்லை. ஏன்னா உச்சி பிள்ளையார் கோயில் உச்சி பிள்ளையார் கோயில் என்று அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா மலை என்பது ரெண்டு உச்சி இருக்குதான். ஒரு உச்சியில தர்கா இருக்குதான், ஒரு உச்சியில வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்குதான். ஆனா உச்சியில பிள்ளையார் கோயில் இல்லை, உச்சியில இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா தீபத்தூண் தான் இருக்குது. அதனால வாதிடுறவங்க பொறுத்த வரைக்கும் மலையே வந்து பார்க்கல. அதன் காரணமாகத்தான் உச்சி பிள்ளையார் கோயில் என்பது உச்சியில ஏத்துறாங்க. அதனால அங்கிருந்து பாத்தீங்கன்னா தான் மொத்தம் எல்லாருக்கும் தெரியும், உயரமான இடத்துல தான் ஏத்துறாங்க, இதுக்கு மேல உயரமான இடத்துல போகணுமா அப்படின்னு கேட்கறாங்களாம். ஆனா ராம ரவிக்குமார் அவர்களின் சார்புல ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தீபத்தூண் தாங்க இருக்கிறதுலேயே உச்சி. பிள்ளையார் கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம முருகன் கோயிலுடைய கோபுரத்துக்கு அருகாமையிலே தான் இருக்குது, அது உச்சி கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால மலை பற்றியே தெரியாம அந்த தீபத்துக்கு ஆதரவாக திமுக வந்து வாதாடுது, கண்டிப்பா நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவதற்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தாங்க? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பீஸ் கமிட்டியில வந்து தீபம் ஏற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை, நீங்க விருப்பப்பட்ட இடத்த உங்க இடத்துல ஏத்திக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு அதே இஸ்லாமியர்களை கூட்டின்னு வந்து மேல்முறையீட்டுல இவங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்ற கேள்வியும் நீதியரசர் கேட்டிருக்காங்க. ஸோ வாதத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் முன்வைத்தார்கள். நாம விடுபட்டதை வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை வாதம் வைப்பாங்க, அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை பேசலாம். இதுவே திமுகவுக்கு மரணடி கொடுக்கிற மாதிரி தான் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் திமுக செய்திருப்பது தான் தவறு என்பதை மறைமுக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற தீர்ப்பு இந்துக்களுக்கு ஆதரவாக தான் வரும், எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒருத்தருடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனா இந்த கடமையிலிருந்து திமுக தவறி இருப்பது போல நீதியரசர்கள் உணர்கின்றார்கள். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சோ தீபம் ஏற்றுகின்ற இடத்தை மாற்றணும், பரிசீலனை செய்யுங்க அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருப்பதனாலும் தேவையில்லாம திமுக துணை துணைன்னு பேசிட்டே இருக்குது, நீங்களாம் அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம் பிரச்சனை தீரும், வாயம்னு சும்மா இருங்க அப்படின்னு காட்டமா சொல்லியிருப்பதனாலும் திமுகவுக்கு பெரிய ஆப்பு தான். பார்க்கலாம் நண்பர்களே, நல்ல முடிவு தான் கிடைக்கும். முருகன் நமக்கு துணையா இருக்கான். நன்றி.